வணக்கம், நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கையில Thaiyitti Vikaarai pirachanai, இந்த காணி வந்து சொந்த உரிமையாளர்கிட்ட திரும்ப வழங்கப்படும். முற்று முழுதாக கட்டி முடிக்காட்டியும் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் கட்டி முடிக்கப்பட்ட இந்த விகாரை வழிபாடுகள் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விகாரையை அகற்றணும் அல்லது நாங்கள் இடிப்போம் என்று சொல்லி தமிழ் மக்கள் இப்ப போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்கா, அதாவது ஜனாதிபதி கடந்த ஜனவரி மாதம் இறுதி பகுதிக்குள்ள யாழ்ப்பாணம் சென்ற டைம்ல வந்து ஒரு பேசுபொருளாக எடுக்கப்பட்ட விஷயம் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பாரி ஒரு ஆர்ப்பாட்டமாக மாறிக்கொண்டிருக்குது. தையிட்டி என்றது வந்து இலங்கையில பெரும்பான்மை கொண்ட சிங்கள மக்கள் பௌத்த மதத்தை தழுவி ஒரு விகாரை ஆலயம் என்று சொல்லலாம். எங்களோட சாயல்ல சொல்ல போனா நாங்கள் ஆலயம் என்று சொல்லலாம். நாங்கள் ஒரு கோயில் எவ்வாறு வழிபடுறோமோ அதே மாதிரி அவர்கள் கட்டி வழிபடுறோம். ஆனா தமிழ் மக்கள் சைட்ல இதை ஓகே, பௌத்தர்களுக்கும் அனுமதி உண்டு, அவர்கள் வழிபடட்டும். ஆனா எங்களோட சொந்த நிலங்களை திருப்பி கொடுத்துட்டு அவர்கள் அதுக்குன்னு சொல்லி ஒரு காணிகள் இருக்குது, இங்க நிறைய காணிகள் இருக்கு, அதுகளை எடுத்து வழிபடட்டும். இந்த காணி வந்து இராணுவ ஆக்கிரமிப்பா அல்லது தொல்பொருள் ஆராய்ச்சி ஆக்கிரமிப்பா அல்லது அரசினால திட்டமிட்டு ஆக்கிரமிக்கப்பட்டதா? கடந்த கால ஆட்சியாளர்கள் உங்களுக்கு தெரியும், அவர்கள் இனவாதத்தை கக்கின ஒரு ஆட்சியாளர்கள். வெளிப்படையாக சொல்ல போனா கோத்தராஜபக்ச கால பகுதியில சிங்கள மொழி, சிங்கள இனம், சிங்கள மதம் தான் இலங்கையில வந்து முற்றுமுழுதாக பரவலாக்கப்பட்டு கொண்ட ஒரு விடயம். பாதை ஓரங்களில் பார்த்தீங்களா கூட பிரசித்தி பெற்ற இந்து ஆலயங்கள், சைவ ஆலயங்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள் வந்து இருக்கும்போது அவர்கள் அந்த போர்ட்ல எல்லாம் போட்டிருப்பினம் பௌத்த விகாரை, பௌத்த விகாரை, பௌத்த விகாரைன்னு சொல்லி எல்லா இடங்களையும், வடக்கு கிழக்கு மட்டுமல்ல இலங்கை பூராகவும். ஏன் வெளிநாடுகளிலிருந்து வர்ற சுற்றுலா பயணிகளுக்கு இலங்கையில வரலாறுகளை மாற்றி அமைக்கணும் என்று சொல்லி மேற்கொள்ளப்பட்ட அடையாளங்கள் என்றும் சொல்லலாம். அந்த ஒரு விதமாக இனங்களுக்கு இடையிலான முறுகலை வந்து மேலும் வலுக்க செய்யணும். காலங்காலமாக ஆட்சி சிங்கள வர்ற கையில சரியான ஒரு பிடிமானத்தை இருக்கணும் என்றதுக்காகத்தான் இந்த வடக்குல இந்த புத்த விகாரங்கள் நிறுவப்பட்டது. தமிழ் மக்களுக்கு இது தெரியும், ஒரு பாமர மகனுக்கும் தெரியும். நாங்கள் இன ரீதியாக மத ரீதியாக ஒரு பிரச்சனையை உருவாக்க வெளிக்கிட்டோம்னு சொன்னா இது எல்லா இடமும் பிரச்சனையே ஆகும். ஏற்கனவே இப்ப அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலப்பகுதி முன்பகுதிக்கு போய் சொன்னது என்ன, மக்கள் எல்லாரும் ஒற்றுமைதான், மக்களுக்கு இடையில அவர்களுக்குரிய உரிமைகளை விட்டு கொடுக்க அவர்களும் தயாராக இருந்தார்கள். ஆனா இதுகளை வந்து ஊதி பெருத்தாக்கியது அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள் ஊதி பெருசாக்கி தங்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றி கொண்டு மக்களுக்கான தேவைகளை வந்து நிறைவேற்ற விடாமல் காலம் காலமாக தங்களோட அரசியல் அரசியல் பயணத்தை மேற்கொண்டதன் காரணமாக உருவானதுதான் இந்த நாட்டு யுத்தம். இது அனுரகுமார திசாநாயக்கோட விளக்கம். எங்கட சைட்ல பாத்தீங்கன்னு சொன்னா வேலுப்பிள்ளை தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் அவரோட கொள்கையை பாத்தீங்கன்னு சொன்னா தமிழருக்குரிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கணும், அவர்களோட உரிமைகள் நிலைநாட்டப்படணும், அவர்களோட தேவைகள் தமிழீழம் என்ற ஒன்றுல மலரணும், அதை தமிழர்களால் தான் நிறைவேற்றப்படணும், தமிழர்களோட கையில அதிகாரங்கள் வேணும். இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே விளக்கம் தான். அந்த வகையில தற்போது இருக்கிற அரசாங்கத்துக்கு மத்தியில இப்ப ஆறிப்போன ஒரு விடயம், இந்த தையிட்டி பிரச்சனை வந்து மெல்ல மெல்ல ஆறிப்போனது, காணி பிரச்சனை வந்து ஒரு சட்ட ரீதியாக மூவ் ஆகி கொண்டிருந்தது. திடீரென்று இந்த தோற்றுப்போன அரசியல்வாதிகள் சொல்லலாம், கடந்த தேர்தலில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து மக்களை தூண்டிவிட்டு களத்துல நிக்கிறீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு. இதுல என்ன நடக்க போகுது? உண்மையாக நீங்க ஒரு ஒரு கணம் யோசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப இது கட்டி முடிக்கப்பட்ட தொண்ணூறு வீதமாக கட்டி முடிக்கப்பட்ட ஒரு விகாரையை நீங்க போயிட்டு ஒரு கடப்பாறையை கொண்டு அந்த விகாரையில் நீங்க இடிச்சால் கூட நாடு பூராகவும் இனக்கலவரம் மதக்கலவரம் உருவாகும். இதுதான் உண்மை. எத்தனை உயிர்களை பலி கொடுக்க போறீங்க? நான் ஏற்கனவே வீடியோல போட்டேன். மீண்டும் ஒரு ஜூலை கலவரத்தை நீங்க சந்திக்க போறீங்க. ஏன் இந்த வடக்குல வாழ்ற அமைச்சர்கள் வந்து அவங்களோட மூளைக்குள்ள யோசிக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, வடக்குல மட்டும்தான் தமிழன் இருக்கான்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதற்காக நான் இந்த வீடியோல சொல்ல வரல நீங்க சிங்களவர்கள் அடிபணிஞ்சு போங்கன்னு சொல்லி. ஒவ்வொன்றுக்கும் மாற்று கருத்து தீர்வுகள் இருக்கு. காணி உரிமையாளர் அவர் சம்மதிச்சால் அவருக்கு அதே காணியை இலங்கை அரசு வழங்க தயாரா இருக்கும். இலங்கை அரசு இதுல தமிழர்களுக்கு சாதகமாக ஒரு தீர்வை எடுத்ததாக இருந்தால் சிங்களவர்களை தூண்டி விடுறதுக்கு நிறைய பேர் பின்னால கழுகு போல காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த தையிட்டியில இப்ப நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் கூட தற்போது ஆட்சியில் இருக்க அனுர அரச ஏதாவது ஒரு கலவரத்தை கொண்டு கவிட்டு விடணும் என்று சொல்லி எதிர்கட்சிகளோ அல்லது பிற தோத்து போன அரசியல்வாதிகளோ தீட்டின திட்டம்தான் இது என்று சொல்லி உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? இவ்வளவு காலமும் அமைதியாக இருந்த விடயம் யாழ்ப்பாணத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க விசிட் பண்ணி இது தொடர்பாக மக்களை வந்து சமாதானப்படுத்திட்டு வரைக்கும் இல்லை, அதை உரசி விடுறாங்க. அதுவும் இதுல நிக்கிற முக்கியமான எம்பிகளை பாத்தீங்கன்னு சொன்னா தோற்று போன அரசியல்வாதிகள். இவர்கள் வந்து மக்களை வந்து கிளர்ச்சி பண்றின. இதுல பின்புலங்கள் வந்து என்னவா இருக்கலாம்? நாட்டுல ஒரு இனக்கலவரத்தை தூட்டி விட்டதாக இருக்கலாம். இதுல பாதிக்க போறது யாரு? அப்பாவி மக்கள். ஐயோ இந்த எம்பி கூப்பிட்டா நாங்க கொடியை பிடிச்சு கொண்டு தானே நின்றாம், என் விட்ட சாப்பாட காசு இல்லை. அந்த எம்பி எங்க கோர்ட்ஸ்ல அவருக்கு ஓகே ஜாமீனை வாங்கி இருந்தாச்சு, எங்கேயோ மார்க்கெட்டில் போய் ஜாமீனை வாங்கியிருந்தாங்க. அவர் வீட்டை போயிட்டு அவர்கிட்ட காசு பணம் சாப்பாடு போக்குவரத்துக்கு தேவையான அன்றாட வசதிகள் எல்லாம் சகல வசதியும் அங்கே அவர்கிட்ட இருக்கு. அவர் ராஜமரியாவோட இருப்பார். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நீ அடிபட்டு உனக்கு காயப்பட்ட உன்னை காய செலவுகள் யார் பார்க்கறது, உன்னிட்ட கிடைக்கிற இழப்புகள் யார் பார்க்கறது, எல்லாத்தையும் யோசிக்கிறியா? இந்த ஒன்றுமே இல்லாத இந்த காணி உரிமையாளரை கொண்டு போயிட்டு நீ அந்த ஆள் பாவம், அந்த ஆள்ற காணி உரிமை கையில் இருக்கும்போது அந்த ஆள் உள்ளே விடுறீங்க இல்ல, எல்லாமே தமிழ் மக்களுக்கு எதிராக நடக்குது. உண்மைக்குமே இது சர்வதேசத்துக்கும் தெரியும். இதுல எல்லாரும் மூக்கு நுழைச்சு இது பெரிய ஒரு பிரச்சனையா போயிட்டுன்னு சொன்னா இது ஒரு கலவரத்தை தூண்டி விற்கும். இது ஒரு ஆரம்பமா தான் இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு கலவரத்தை கொண்டு வந்து விடும். அது வடக்குல இருக்க அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். மாற்று தீர்வுகளை கையாண்டா எல்லா இன மக்களும் சந்தோஷமா எந்தவித பிரச்சனைகள் எந்தவித இழப்புகள் இல்லாம சந்தோஷமா வாழலாம் என்ற ஒரு தீர்வு இருக்கும்போது வடக்குல இருக்க அரசியல்வாதிகள் இதை திரும்ப திரும்ப தூன்றினம் ஒரு பின்புலனை வச்சுக்கொண்டு.
இப்ப மஹிந்த ராஜபக்ச இதை தூண்டி விடலாம், சஜித் ரா சஜித் இதை தூண்டி விடலாம், ரணில் விக்ரமசிங்கே இதை தூண்டி விடலாம். அவையிலும் பௌத்தர்கள் தான். இவையில் தூண்டி விட்டு அதுல ஒரு இனக்கலவரத்துல தங்களோட அரசியல் அனுகூலங்களை எடுத்துக்கொண்டு மக்கள இழப்புகளை வந்து யார் சரி செய்கிறது? ஏற்கனவே மூன்று தசாப்த காலமாக இடம்பெற்ற யுத்தத்துல இறுதி கட்டத்துல பறி கொடுத்த உயிர்கள், பறிபோன உயிர்கள், கைது செய்யப்பட்டு கொண்டு போன உறவுகள் எங்கெண்டே தெரியாது, எந்தவித பதிலும் இல்லை, தீர்வும் இல்லை. ரெண்டு கஷ்டத்துல இன்றைக்கு ஏதோ காலம் போகுதுன்னு சொல்லி மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கல. நீங்கள் உங்களோட அரசியல் நலனுக்காக மற்றவர்களை சாட்டிக்கொண்டு அவன் அரசியல் நலனுக்கான இவன் அரசியல் நலனுக்கான சொல்லி மக்களை இன்னும் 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 நீங்கள் இப்படியே எல்லாத்துக்குள்ளேயும் இழுத்து விட்டு அவர்களை நிம்மதியா வாழ விடாம செய்கிற ஒரு நாடகம்தான் இந்த Thaiyitti பிரச்சனை. நீங்கள் நூறு ஆண்டுல இருநூறு ஆண்டு போராடினால் கூட இந்த விகாரை அழிக்கப்படாது. ஆனா தீர்வு இருக்குது, கண்டுபிடிச்சு உங்களுக்கு தீர்வு தான் வழங்கப்படுமே தவிர இந்த காணியை திருப்பி தர்றதோ அல்லது விகாரை இடிக்கிறதோ அங்க நடைபெற போற சம்பவம் இல்லைன்னு சொல்லி அங்க போராடுற அரசியல்வாதிக்கும் தெரியும். ஆனா தங்களை நிலைநாட்டுறதுக்காக மக்களை தூண்டி விட்டு மக்களுக்கு பிரச்சனையை உருவாக்கி கொடுத்து நாளைக்கு ஒரு இனக்கலவரம் அல்லது மதக்கலவரத்தை தூண்டி விட்டு பின்னால இழப்புகள் எல்லாத்தையும் சந்த சந்திக்க போறது பொதுமக்கள் தான், வேற யாருமே இல்லை. நீங்க கடந்த கால வரலாற்றையும் சரி எந்த வரலாற்றையும் சரி நீங்க எடுத்து பாருங்க, பாதிப்பு வந்து பொதுமக்கள் தான் தங்கியிருக்கும். அரசியல்வாதி யாரையும் பாதிக்காது. அவைகளுக்கு சட்டத்திட்டங்களின்படி ராஜ மரியாதை இருக்குது, ஜாமீன் வாங்கிட்டு வீட்டை போய் குந்தலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா ஒரு சட்டத்தரணி, அவர் என்னன்னு சொன்னா அவர் பொதுவா வந்து அவர் வந்து மக்களுக்கானவர் இல்லை, அவர் வந்து அரசாங்கத்துக்கு எதிரானவர். அவர் மக்களுக்கானவர் இல்லை. எப்பவுமே பாத்தீங்கன்னு சொன்னா என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் மக்களுக்காக கதைக்க மாட்டார். அவர் கதைக்க வந்துட்டாருன்னு சொன்னா அரசாங்கத்துக்கு எதிராக தான் கதைப்பார். அது கோத்த ராஜபக்சா இருந்தாலும் சரி, மஹிந்த ராஜபக்சா இருந்தாலும் எதிராக தான் கதைப்பார். அவருக்கு எதிராக கதைக்கணும்னு சொல்லி அவர் மைண்ட்ல ப்ரோக்ராமிங் பண்ணிருக்குது. அப்ப அவரோட கதைகள் எல்லாம் கேட்டு நீங்கள் முன்னிக்க போனீங்களா இருந்தால் நாளைக்கு அவர் நாலு மைக்குக்கு முன்னால கதைச்சு கொண்டே இருப்பார். உங்களுக்கு எந்த வித நடவடிக்கையும் அவர் எடுக்க போறல. மக்களாகிய நீங்கள் உணரணும், தயவு செய்து வடக்குல வாழ்றது மட்டும்தான் தமிழ் மக்கள் என்று சொல்லி நினைச்சு கொண்டிருக்க இந்த முட்டாள்தனமான எம்பி மாறுற போக்குகளை கைவிட்டு போட்டு அரசிட்ட இருந்து உங்களுக்குரிய தீர்வுகளை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அரசு அங்கத்திட்ட போயிட்டு நீங்க எல்லாம் கெஞ்சி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க நீதியை நாடுங்க. எந்த பத்து ஏக்கர் காணி இங்கே இருக்குது, இதுல நீங்க விகாரம் காட்டியிருக்கீங்க, இந்த விகாரைக்கு ஒரு ஏக்கர் காணியான மிச்சம் ஒன்பது ஏக்கரை விடுங்கண்டாலும் அவன் விட்டுட்டு போறான். இல்லை இந்த பத்து ஏக்கர் காணி எனக்கு வேறொரு இடத்துல சரியான முறையில சகல சுற்றுமதில்களோட எனக்கு வீடு கட்டுற வகையில எனக்கு அமைச்சு தரணும்னு சொன்னாலும் அதுக்கும் நடவடிக்கை எடுப்பாங்க. இல்ல இதுதான் வேணுமென்று நின்னுங்கன்னு சொன்னா உங்களோட ஆயுசு முடிஞ்சிடும். எண்பது தொண்ணூறு வயசுல நீங்கள் இறந்து போன பிறகு இந்த உறுதியை சுமக்கிறது யாரு? ஒருத்தருமே பின்பற்ற மாட்டாங்க. அது காலத்துல இது மங்கி போற விஷயம் உண்டு. பொதுவாக நடைமுறையில் இருக்க சொல்றோம். நான் வந்து அரசுக்கு சப்போர்ட்டோ இல்லாட்டி சிங்களவனுக்கு சப்போர்ட்டோன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்துட்டு ஆயிரத்தி எட்டு கமெண்ட்ஸ் வரும், கள்ளிவள்ளி பிரச்சனை இல்லை. ஆனா இதான் நடைமுறை.
நீங்கள் இன்றைக்கு ஒரு பின்புலனை வச்சு இந்த அரசியல்வாதியோட கதையை கேட்டு நீங்க இன்றைக்கு தையிட்டி விகாரில் பெரிய ஒரு பிரச்சனையை போட்டு அங்க ஒரு நீங்க ஒரு கடப்பாறை அளவாங்கன்னு சொல்லலாம் கொண்டே நீங்க வச்சிங்களா இருந்தால் இலங்கை பூரா இருக்கிற தமிழ் மக்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. கொழும்புல இருக்கிற எங்கிட்ட சைவ ஆலயங்களை நினைச்சு பாருங்க, சைவ மக்களை நினைச்சு பாருங்க, தமிழ் மக்களை நினைச்சு பாருங்க. நாங்களும் மனுஷன்தான், சிங்களவனும் மனுஷன்தான். எங்களுக்கு மூளை எங்களுக்கு கோபம் வேலை செய்யும் தான், அவனுக்கு மூளையும் கோபம் வேலை செய்யும். எனவே மக்களே, அரசியல்வாதிகள பிற்போக்குத்தனமான இந்த செயற்பாடுகளுக்குள்ள போயிட்டு நீங்களும் தலை கொடுத்து கொண்டிருக்காம இதுக்குரிய மாற்று தீர்வுகளை கண்டு அதுல வர்ற ஒரு சில இதுகளை வந்து நாங்கள் அனுசரித்து ஏற்று நடக்க வழிகணும்னு சொன்னா எங்களோட வாழ்க்கையும் சுவிச்சமாக அமையும். இன்றைக்கு பாருங்க, எங்களுக்கென்று சொல்லி போராடின போராளிகள் பாருங்க, யுத்தத்துல அங்கவீனமுற்று கைகால் இழந்து இன்றைக்கு விசேட தேவை வேணும் என்ற அடிப்படையில வாழ்றவங்களை பாருங்க, சொந்த காலில் தான் நிற்கிறான். ஆனா அவன் மனது குமுறும் என இந்த இப்படியான சனங்களுக்கா நாங்கள் போயிட்டு இவ்வளவு காலம் நாங்கள் யுத்தம் செய்தோம்னு சொல்லி மனம் குமுறும் எல்லாம். அதே நிலை தான் நாளைக்கு நாங்கள் யோசிப்போம், இப்படியான அரசியல்வாதிகளுக்கா நாங்கள் போய் நின்று இன்றைக்கு எங்களோட வாழ்க்கை இழந்துட்டு நிற்கிறோம்னு சொல்லி. அது இன்றைக்கு சனங்கள் யோசிச்சு கொண்டிருக்குது. இன்றைக்கு எங்களுக்காக காலத்துல நின்றவன் இன்னைக்கு கஷ்டப்படைக்கல, அவனை பார்க்குற காக்கள் இல்லை. ஆனா அவன் மனம் இன்னும் குமுறி கொண்டிருக்கு, இந்த சனத்துக்கா இந்த சனத்துக்கா இந்த சனத்துக்கா நாங்கள் இப்படி வாழ்ந்தோம் வாழ்ந்தோம்னு சொல்லி குமுறி கொண்டிருக்குது. அதே போலதான் நாளைக்கு நாங்களும் யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இந்த சூழ்நிலையை வந்து உருவாக்காதீங்க மக்களே. மூணு ஒரு வீடியோல சந்திப்போம்.